அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் மற்றும் திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்கள். திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம்28 கூடா ஒழுக்கம். மனத்தது மாசு ஆக மாண்டார் நீராடி மறைந்து ஒழுகு மாந்தர் பலர். மனத்தில் மாசு இருக்கத் தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மூழ்கி மறைந்து நடக்கும் வஞ்சனையுடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். இப்போது பொங்கல் பற்றிய ஒரு பாடல். சூரியனை வணங்கி போற்றும் பொங்கலோ பொங்கல், தைமகளின் தலைவிருந்தாம் பொங்கலோ பொங்கல், தமிழ்நாட்டின் பண்டிகையாம் பொங்கலோ பொங்கல், தரணி சிறக்க கொண்டாடும் பொங்கலோ பொங்கல், விவசாயத்தின் புகழ் கூறும் பொங்கலோ பொங்கல், புத்தரிசி புதுமஞ்சள் பொங்கலோ பொங்கல், வெல்லத்துடன் கரும்பினிக்கும் பொங்கலோ பொங்கல், பானையில் பொங்கும் அமிர்தமாம் பொங்கலோ பொங்கல், உறவுகளும் கூடி மகிழும் பொங்கலோ பொங்கல், கால்நடைகள் மகிழ்ச்சி கொள்ளும் பொங்கலோ பொங்கல், பசு கன்றோடு பாசம் காட்டும் பொங்கலோ பொங்கல், முத்தமிழும் போற்றுகின்ற பொங்கலோ பொங்கல், அனைவர் வாழ்விலும் ஏற்றம் தரும் பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல். Bala Cell Art Vibes subscribe செய்யுங்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நன்றி. பாலா செல் ஆர்ட் வைப்ஸ். இது போன்ற வீடியோக்களை பாருங்கள். நன்றி. Cellphone art by Bala Cell Art Vibes. Subscribe செய்யுங்கள். நன்றி.